நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இது பெரியவங்கெல்லாம் பேசும்போது நம்ம திருச்சி சுற்றி போகிறதுக்காக ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் நம்மளை மாதிரி மீசை கீசையுமா வச்சு இந்த பூசணிக்காயை வச்சு நெத்தியில் பெரிய சூடத்தை வச்சு சுற்றி அடிக்கிறதுக்கே நம்மளை கூப்பிட்டு வந்துடுவாங்க எப்பயுமே. அது வந்து இது இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு அரசாங்கம் நடக்குதா நடக்கலையா தெரில. நான் அந்த பழசையும் இதையும் ஒத்தி வச்சு பார்த்துக்கிறது. ஒருத்தன் வந்து காரி துப்புனாலும் என்ன செய்வான், தொடச்சிக்குவான் அப்படிங்கிறான் ஒருத்தன். என்னடா ஐயோ என்னையா அரசியல், எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா கலைஞர் மாதிரி பெரியவரை அவருடைய ஆட்சியை நம்ம கிட்டக்க இருந்து பார்த்துட்டோம், கிட்டக்க இருந்து ரசித்தோம். இன்னைக்கு ரொம்ப வெக்கமான விஷயம், அதாவது என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. ஒரு அதாவது நானே ஒவ்வொருத்தட்டையும் கே ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசும்போது சொல்லுவேன், என்னையா அது ஒரு ச ஒரு தலைமை ஒரு தலைமைச் செயலகத்தில் ஒரு மத்திய மத்திய அமைச்சர் வந்து ஆய்வு கூட்டம் நடத்துகிறாரு, கலைஞர் இருந்தால் முடியுமா, கலைஞர் விட்டுருவாரா, அப்போ இது எதை நோக்கி நம்ம கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு எப் அனுதினமும் கலைஞரை யோசிக்காமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஆட்சி இந்த ஆட்சி ஒவ்வொரு நாள் நடக்கிறத வச்சு நம்ம நான் எனக்கு எனக்கு வந்து அந்த கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு மோசமான நிகழ்வு என்னென்னா, போன ஏப்ரல் பதினாலு அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அன்னைக்கு அம்பேத்கருக்கு எவ்வளோ பெரிய மேதை, அரசு விழா எவ்வளோ பெரிய விழாவாக எடுப்பார் கலைஞர், அதுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை கொடுப்பார். நடந்தது என்னென்னா, சிரிப்பாங்க. அம்பேத்கர் சிலைக்கு அரசாங்கம் சார்பாக நம்ம எடப்பாடி கூட ஒரு பத்து பேர் மினிஸ்டர்லாம் போய் ஒரு படத்தை வச்சு மாலை போட்டாங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. மாலை போட்டு முடிஞ்ச உடனே எல்லாம் போட்டாச்சான்னு ஒருத்தர் கேட்குறாரு. அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். ஏன்னா அந்த பக்கம் இபிஎஸ் இல்லை ஓபிஎஸ் வந்துட்டு இருக்காராம். ஒருத்தன் வந்து காதை கடிக்கிறான், ஓபிஎஸ் வந்துட்டு இருக்கார், ஆ படத்தை எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு ஒருத்தன் படத்தை எடுத்துகிட்டு போயிட்டான். சார் அரசாங்கம் சார், ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர், ஒரு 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 அம்பேத்கர் அண்ணல், அவர் இது ஒரு எவ்வளோ இதை விட கேவலம் ஒரு ஆட்சிக்கு தே இருக்கவே இருக்காது. ஒருத்தன் வந்து காதை கடிக்க அவங்க வராங்கன்னு படத்தை தூக்கிட்டு போயிட்டான். இவங்க வராங்க, வந்தால் படத்தை காணும், யாருக்கு மாலை போடுறது அப்படின்னா அப்படியே எட்டி பார்த்தா ஒரு கடையில் வந்து ஃப்ளெக்ஸ் இருந்துச்சு, அம்பேத்கர் ஃப்ளெக்ஸ், அதை கொண்டு வந்து ஒட்டினான். ஒட்டி ஆளாளுக்கு மாலை போட்டான். எல்லாம் முடிஞ்சா இவனும் சுருட்டிட்டு போயிட்டான்.
இது ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில் நம்ம வாழ்கிறோம், நம்ம இருக்கோம். இதை கலைஞர் அப்படியே ஒத்து வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞருடைய ஆட்சிங்கிறது ஒரு ஒரு வாழ்கிற சரித்திரத்தை, அதாவது நம்ம வாழ்கிற நாளில் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த நான் கிட்டக்கு நின்று நுகர்ந்ததுனால எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், எனக்கு வந்து பெரியார் விருது, தந்தை பெரியார் விருது எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கான விருது ரெண்டாயிரத்தி பத்தில் வழங்கினாங்க. அந்த விருதை வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு அறிவிப்பு கொடுத்தாங்க. பெரிய விஷயம். அதாவது ஒரு ஒரு அரசு நமக்கு வந்து ஒரு பெரியார் விருதுனா, நீ என்னடா நாளைக்கு நான் அந்த வேலையை விட்டுட்டு நான் ஊருக்கு போனால் கூட என்னடா செஞ்சேன் அப்படின்னா, எனக்கு தமிழக அரசு பெரியார் விருது கொடுத்துருக்கு, அது போதும் என் வாழ்க்கையில். ஏன்னா நம்ம வரும்போது பெரிய பெருசாக நம்ம வந்து நாட்டை சாதிக்கணும், நாட்டை திருத்தணும்னு இல்லை. வந்த இடத்துல நக்கீரன், நக்கீரன் கிடைச்ச பிறகு நக்கீரனாக வாழ்கிறோம். அப்போது கலைஞருடைய நட்பு கிடைக்குது. ஒரு மூத்த பத்திரிகையாளராக ஒரு பத்திரிகையாளனை எப்படி நடக்கணும் நடத்தணுங்கிறது அவருக்கு தெரியும். அப்போது எனக்கு வந்து பெரியார் விருதை வழங்குறாங்க, வழங்குறதுக்கு எனக்கு அறிவிப்பு வந்துடுச்சு. ஒரு எனக்கு ஒரு முதல் நாள் வந்து எனக்கு ஒரு தொலைபேசியில் அழைப்பு, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இந்த மாதிரி பெரியார் விருது கொடுத்தா கொடுக்குறவங்களுக்கு ஒரு புரோட்டோக்கால் இருக்குது. எங்களுடைய நாங்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை அதுக்கு நிகரான ஒரு அதிகாரி, அது பெரியார் விருது வாங்குறவங்களை வந்து முறைப்படி அழைச்சிட்டு மேடைக்கு அழைச்சிட்டு போய் பெரியார் விருது வாங்கினோடனே அவங்கள கொண்டு வந்து நாங்கள் வந்து வீட்டில் விட்டுட்டு போவாங்க. நாங்கள் எத்தனை மணிக்கு வரணும் சார்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் நான் ஒரு ஒரு மணி நேரம் நான் கழித்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உடனே கலைஞருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டேன். உடனே வர சொன்னாங்க. நான் ரொம்ப நன்றியை சொல்லிவிட்டு, ஒரே ஒரு உதவி, நான் என்ன, இந்த இந்த விருது வழங்குறவங்க வாங்குறவங்களுக்கு கொண்டு வந்து மரியாதை செலுத்துறதெல்லாம் வழக்கம் இருக்கான், புரோட்டோக்கால் படி ஒரு அதிகாரி ஒரு வரான், அழைச்சிட்டு போவாங்களாம் அப்படின்னு. ஆமாம், உங்களுக்கு ஃபோன் பண்ணலையான்னாரு. இல்லை நான் பண்ணாங்கண்ணே, ஒரே ஒரு உதவி, எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போக சொல்லுங்கண்ணே அப்படின்னு. உடனே சன்மானம் கூப்பிட்டாங்க. கோபால் என்ன சொல்கிறாரோ கேட்டுங்கன்னாரு. இது அப்படியே நான் பின்னோக்கி போகிறேன். நான் பள்ளியில் படிக்கும்போது எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் முப்பது ரூபா கட்டணும்னு வச்சுங்க. நான் ஒரு நகராட்சி ஸ்கூலில் படித்தேன்.
அப்போது அப்பா அப்பா வந்து ஐஏஎஸில் பியூனா ஒர்க் பண்ணுறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்துடுறா அப்படிம்பாரு. நான் வந்து எங்கள் அம்மாட்ட தான் சொல்லுவேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட சொல்லுவாங்க. காலையில் அவனை ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. காலைல ஒரு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸில் போய் நிற்கணும். எட்டு மணிக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிருவான். ஆனால் ஃபீஸ் கட்டலைன்னா உள்ளே விட மாட்டான். இப்போ வாசல் நிற்கணும், நில்றா அப்படிம்பாரு. ஒரு வாசலில் ஒரு கார் வந்து நிற்கும். வேகமாக ஓடுவார், கதவு திறப்பாங்க, அப்பா திறப்பார். உள்ளேருந்து ஒரு ஆஃபீஸர் வருவார். சாப்பாடு கூட எல்லாம் கையில் விடு, இவர் எடுத்துக்குவார். ஃபைல் எடுத்து உள்ளே போய் வச்சுட்டு இர்றா அப்படின்ட்டு போவார். மறுபடியும் இன்னொருத்தர் இன்னொரு ஜீப் வரும். அதில் ஒருத்தர் இறங்குவார். அப்பா காரை திறப்பாங்க, கதவை திறப்பாங்க. அதில் இருந்து ஒருத்தர் இறங்கி போய் வந்து உள்ளே போவார். இர்றா அப்படிம்பார். கொஞ்சம் கழிச்சு இன்னொரு கான்ட்ராக்டர் வருவார். அவர்கிட்ட போய், எப்பா என் பிள்ளை ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணுமா, ஒரு முப்பது ரூபா கொடு அப்படின்னு உடனே அவர் ஒரு ஐம்பது ரூபா எடுப்பார். எப்பா முப்பது ரூபா ஸ்கூலில் கட்டிட்டு இருபது ரூபா வீட்டில் அம்மாட்ட கொடுத்துரு அப்படின்னு போவார். நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். இது ஒரு காலம். இது எங்கே அப்படியே மாறுது. கலைஞர்கிட்ட சொன்ன உடனே சன்னான்ட்டு சொல்ல சொன்னாங்க. சன்னா என்ன விவரம் கேட்டார். அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில் அப்பாவை கூப்பிட கார் வருதுன்னு சொன்னாங்க. நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா அந்த உங்களை கூப்பிட முன்னாடி கார் வரும். ஏன் நான் ஏன் அப்படின்னாரு. இல்லை இல்லை, விருது வாங்குறவங்க அப்பாவை கூப்பிட்டு போகிறாங்களாம் அப்படின்னு. அப்போ காரு, சைரன் காரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு. நான் ஒளிஞ்சிருந்து பார்க்குறேன். எங்கள் அப்பா அப்படி ஜம்முன்னு ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. எங்கள் அப்பா உள்ளே உட்கார்றாரு, கூப்பிட்டு போகிறாங்க. வாழ்க்கையில் இதை விட என்ன சார், இது வந்து கலைஞரால் மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது நம்ம சாதிச்சோம் அதெல்லாம் பின்னாடி. ஒரு மனுஷன் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவரால தான் சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தன் படுற அந்த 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 ஒரு ஆசையை அவரால் பூர்த்தி பண்ண முடியும். இது இதெல்லாம் நீங்கள் இதை மறந்தோம்னா நமக்கு சோறு நிற்காது. இந்த அவர் அவர் கட்சி ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பொடா, நான் எங்கள் அண்ணன் அங்கே இருக்கார் பொடா, அவங்க எத்தனாவது, நாலாவது அஞ்சாவது அரெஸ்ட் ஆனார். நான் நாற்பத்தி ரெண்டாவது அரெஸ்ட் ஆனேன். அப்போது சார் ஒரு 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 பத்திரிகையாளராக, ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு அவருடைய அந்த அந்த போர்க்குணம் வந்து அப்போ நாங்கள் உணர்ந்தோம். ஏன்னா முதலமைச்சராக ஒரு இதை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். போர்க்குணத்தை பாருங்க, எல்லா தலைவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒருங்கிணைச்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் அவர் அங்கமாக இருக்காங்க, முக்கிய பொறுப்பில் இருக்காங்க, முக்கிய அமைச்சர் பதவியில் திமுக இருக்குது. அப்படி இருந்தும் பொடாவை எதிர்த்து அனைத்து கட்சிகள் கூட்டத்தையும் காமராஜர் அரங்கத்தில் அரங்கத்தில் கூட்டி பொடாவுக்கு எதிராக கடுமையான வாதத்தை வச்சாங்க. கடுமையான வாதத்தை வச்சு, அதாவது எங்களை, அதாவது பொடாலேருந்து நாங்கள் வெளியே வர்றதுக்கு முதல் தூண்டுகோலாக கலைஞர் இருந்தார் அப்போ. அதாவது அந்த மேடை தான் அண்ணன் ஈவி கே இளங்கோ அண்ணன் வந்தாங்க, சிபிஐ சிபிஐ எல்லாம், அதாவது கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், ஒரு பிஜேபியில் கூட்டணியில் இருந்துட்டு எதிர்முகாமில் இருக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய போராட்டம் பண்ணுறது தைரியம் வந்து, அதனால் என்ன விளைவு இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதே அதே வருஷம் ரெண்டாயிரத்தி மூணில் டிசம்பர் இருபதாம் தேதி நான் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் அவர் வந்து குறைஞ்சபட்ச கொள்கையில் தான் நீங்கள் கூட்டணி வச்சாங்க. அந்த இதுலேருந்து விலகிடுச்சுங்கிறதுக்காக காரணத்தை காட்டி பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அது வேறு விஷயம். ஆக ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவராக நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் சார்ந்தவரும் இப்போ சுபி அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர், அதுக்குள்ளே யார் வருவா தெரியுமா? இப்போ வீரா பேசிட்டு இருக்கிற வைகோனனும் வருவாங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் போராடினார். எல்லாருக்கும் சேர்த்து இன்னைக்கு அவர் போராட்டம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அப்போ இருக்கிற வாஜ்பாயிட்ட கொடுத்து, அத்வானிகிட்ட கொடுத்து, எங்களுடைய விடுதலைக்கு மிகப்பெரிய ஒரு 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 வழிகாட்டியாக இருந்தது அந்த இடத்துல கலைஞர். அப்போ வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு எங்களுடைய விடுதலைக்கு நாங்கள்லாம் இல்லைன்னா அன்னைக்கு எங்களை நச்சிருப்பாங்க. அப்படியே இப்படி ஒரு போராட்டம், இப்படி ஒரு எம்பிக்களுடைய கையெழுத்து, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அப்படிங்கிறதுனால தான் அதையும் மீறி எங்களை வந்து நீங்கள் பாடாப்படுத்தினது வேற விஷயம். ஆக ஒரு கலைஞர், கலைஞரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்னென்னா, இப்போது செய்தி வந்தது, அந்த நடிகர்கள்லாம் வந்து ஊட்டியில் வந்து அவங்களுக்கு பிணையில், அதாவது வர வெளியே வர முடியாத பிணை போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி படிச்சிருப்பீங்க. இது காரணமான செய்தி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அக்டோபரில் வந்தது. ஒரு நாளிதழில் வருது. நாளிதழில் வரும்போது அப்போ அப்போ வந்து ஆட்சியில் இருக்காங்க. நாளிதழில் அந்த செய்தி வந்துருச்சு. என்ன பண்ணலாம்? இங்கே நடிகர்கள் எல்லாருமே ஒரு பய பெரிய லெவலில் அவங்க வந்து எதிர்ப்பை காட்டுறாங்க. இப்போ இவர் ரெண்டு பக்கமும் இருக்கணும். இவர் கலைத்துறையும் சேர்ந்தவர், இந்த பக்கம் மூத்த பத்திரிகையாளர், ரெண்டு பேரும் அப்போது அப்போ என்ன பண்ணாங்க, அந்த செய்தியினுடைய தன்மையை வச்சு ஒரு பெண்கள் வன்கொடுமை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த நாளிதழில் இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர் கைது பண்ணியாச்சு. இப்போது இதை கண்டிக்கணும். ஏன்னா அந்த பெண்கள் வன்கொடுமை சட்டம் வந்து ரொம்ப மோசமான சட்டம். அது அந்த சட்டம் மாத்திரம் நீங்கள் வந்து கலைஞர் ஆட்சிக்கு பிறகு இருந்ததுன்னா ஒரு பத்திரிகையாளரும் வெளியே இருக்க முடியாது. அந்த அன்பு அம்மா எல்லாத்தையும் அன்பாக கொண்டு போய் உள்ளே வச்சிரும்.
அப்போது நான் வந்து இந்த இந்த இதை எதிர்த்து எல்லாருமே பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு கூட்டம் போடுறாங்க. நானும் போனேன். எனக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தகவல் வந்தது, இல்லை நீங்களும் போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இந்த சட்டம் ரொம்ப மோசமான சட்டம், இதை விட்டோம்னா நாளைக்கு கலைஞர் எப்பயுமே இருக்கணும் ஆட்சியில், ஒருவேளை அவருக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்கன்னா முடிஞ்சிச்சு நம்ம கதை, அதனால் இதை நம்ம எதிர்த்து தான் ஆகணும்னு சொல்லி நான் போ அந்த அந்த போராட்டத்துக்கு போகிறேன், பங்கெடுக்கிறேன். அவர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அந்த அந்த ஆள் அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணுறாங்க அந்த செய்தி ஆசிரியரை. அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு எனக்கு ஃபோன், என்ன அப்படின்னாரு. கலைஞர் பேசினாங்க. இல்லைண்ணே அது ரொம்ப மோசமான சட்டண்ணே, நீங்கள் என்னண்ணே அதை இல்லை அந்த செய்தியை படிச்சிங்களாண்ணே? இல்லைண்ணே செய்திக்குள்ளே நான் போகல, ஆனால் அந்த சட்டம் ரொம்ப மோசண்ணே, நீங்கள் வந்து அதை யோசிச்சு பாருங்கண்ணே, நீங்கள் ஒருவேளை நீங்கள் தான் இருக்கணும், நெடுங்காலம் நீங்களாக முதல்வராக இருக்கணும், ஒருவேளை அந்த அந்த ஜெயலலிதா வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுண்ணே எங்கள் கதையெல்லாம் அப்போது அப்படின்னேன். சரி இன்றைக்கி அந்த சட்டத்தை எடுத்துடுறோம், அவரையும் வெயில விட்டுறேன், விட சொல்லிடுறேன், நீங்களே அந்த பத்திரிகைக்கு சொல்லிடுங்க. எப்படி ஒரு அதாவது நீங்கள் இதெல்லாம் வந்து யாருக்குமே வராத, ஏன்னா நான் தனியாக அனுபவிச்சதுனால சொல்கிறேன். நானே ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணா இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்களா இந்த சட்டத்தை எடுத்தாச்சுன்னா, சட்டத்தை எதிர்த்ததுக்கு என்றாம் ஃபோன் பண்ணி நன்றி சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு எல்லாரையும் உணர்ந்து, இப்போ நான் சாதாரண ஒரு ஒரு பத்திரிகையாளர், ஒவ்வொருத்தரையும் உணர்ந்து அவங்களுடைய அந்த உணர்வை மதித்து நடந்த ஒரு முதல்வராக இருக்கணும்னா அது வந்து கலைஞரை தவிர இன்னைக்கு வந்து நிச்சயமாக யாராலும் இது போன்ற ஒரு செயலோடு ஒரு பன்முகத்தன்மையோடு நீங்கள் ஆட்சி செஞ்சிருக்க முடியாது, ஒரு மனிதர் இருந்திருக்க முடியாது. அந்த பன்முகத்தன்மையை தான் ஜெயந்தா வந்து ரொம்ப, அதாவது கலைஞர் பிறந்தநாள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் போய் பார்ப்போம். ஒரு முதல்வருக்கு பிறந்தநாள் இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நம்ம பிறந்தநாள் போனால் அவருக்கு நூல்கள் ரொம்ப பிடிக்கும். இங்கே செத்த பிறகும் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் கொண்டு போய் நீங்கள் வந்து பட்ஜெட்டை வச்சுருப்பாங்க, பார்த்துட்டீங்கன்னா தெரியும். அதாவது இந்த ஊரில் இந்த கருப்புசாமி, ஐயனார், சுடலமாடன், எங்கள் ஊரில் இந்த முரட்டு சாமி நம்ம ஊர்லலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் படையல் என்ன போடுவாங்க? ஆடை வெட்டுவாங்க, மாடை வெட்டுவாங்க, கோழியை அறுப்பாங்க, கறியை சமைச்சு வைப்போம். அதான் அந்தந்த சாமிக்கு வேண்டியதை அப்படியே வைப்போம். ஆனால் இங்கே ஒரு அம்மா செத்து சுடுகாட்டில் இருக்குது, அதுக்கு படையல் எது போட்டாங்க தெரியுமா? பட்ஜெட்டை கொண்டு போய் வச்சாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை தானே வைப்பாங்க. கருப்பனுக்கு கறி பிடிக்குது, இந்த அம்மாவுக்கு பட்ஜெட் பிடிக்குது. வாழ்க்கையில் செத்த பிறகும் பட்ஜெட்டை கொண்டு வச்சு நீங்கள் பூஜை பண்ணுற ஒரே ஆட்சியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இவர்கிட்ட போங்க, அந்த நூல்கள் கொடுத்த அந்த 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 முகம் மலர்ச்சியை நீங்கள் பார்த்தா அது ரசிக்கலாம். அது வந்து அது அது அவர் இன்னைக்கு வரைக்கும் படிக்காத நூல்களை தேர்ந்தெடுக்கிறதே ஒரு பெரிய நமக்கு ஒரு மெனக்கடணும். இப்படி ஒரு தலைவருக்கு இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி விழாவாக இந்த நல்ல விழா எடுத்துக்கொண்டிருக்கும் அருமை என்னுடைய அருமை அண்ணன் சேகர்பாபு அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி வணங்கி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.